நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஆலு புஜியா பண்ணுறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கை வேக வச்சு அப்புறம் தோலை எடுத்துட்டு பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கப்பால் நான் 1.5 கப் எடுத்துக்கிறேன் கடலை மாவு. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் சாட் மசாலா, சால்ட்டு. உருளைக்கிழங்கை நம்ம கிரேட் பண்ணிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை இந்த கடலை மாவோடு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு பாருங்கள். பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு நிறையா ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து அந்த கிறிஸ்பாக செய்கிறது வராது. அதனால் வந்து நான் பார்த்துக்கிட்டேன், எனக்கு இது போதும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றல, நான் தண்ணி ஊற்றாமல் அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியிலே தான் நான் இப்போ பிசைஞ்சிட்ருக்கேன். வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. பொடி அச்சு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு கொஞ்சமாக போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்ததுல இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நான் அதை ஒடிச்சிட்டேன். இது மேலே வந்து சாட் மசாலாவும் சில்லி பவுடரும் கொஞ்சம் போட்டிருக்கேன். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.